ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மீன் குழம்பு வைக்கலாம். ஈஸியாக எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. சின்ன வெங்காயம் எடுத்திருக்கோம், பூண்டு ஒரு கட்டி, இஞ்சி கொஞ்சம், தக்காளி 2, மிளகாத்தூள், மஞ்சள் தூள், மீன் குழம்பு பொடி, மல்லித்தூள். இதையெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். இது எல்லாமே ஒட்டுக்கா போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அரைச்சாச்சு நல்லா. ரொம்பவும் நைஸாக அரைக்கக்கூடாது, ஓரளவுக்கு முக்கால் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தாளிச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றுறதா இருந்தால் கூட ஊற்றிக்கலாம். மீன் குழம்புக்கு வந்து வெந்தயம் போட்டுக்கோங்க, இல்லைன்னா வெந்தய பொடி போட்டுக்கலாம். நான் வெந்தய பொடி போட்டிருக்கேன், ஏன்னா அதுதான் கொஞ்சம் நல்லா மணமாக இருக்கும். போட்டுட்டு இப்போ கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் 1, பச்சை மிளகாய் 3 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இந்த அரைச்சி வச்ச மசாலாவை போட்டுக்கலாம். ஏன்னா பச்சையாக தான் அரைச்சிருக்கோம், அதனால் தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்கட்டும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அப்புறம் தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்கட்டும். இப்போ வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. ஊற்றிட்டு நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்குள்ளே புளி வந்து ஒரு எலுமிச்சங்காய் அளவு ஊற வச்சுக்கலாம். அது நல்லா ஊறட்டும். இன்னும் கொஞ்சம் நேரம் அது கொதி வந்தோடனே இதை நல்லா கரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நல்லா கொதி வந்து வெந்துருச்சு. இப்போ புளி ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ நல்லா குழம்பு வெந்துருச்சு. இப்போ வந்து மீன் தலை தான் எடுத்திருக்கோம், போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் வேகட்டும், எடுத்துடலாம். இப்போ வந்து நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. இன்னும் உப்பு போடவே இல்லை, போட்டுக்கலாம் தேவையான அளவு. இப்போது மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தேடில் வைங்க. இப்போ இதை வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மெத்தேடில் வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, மறக்காமல் லைக் போடுங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோட பார்க்கலாம்.